சென்னையின் பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று சோதனை நடத்தினர். சட்டவிரோத பண பரிமாற்றம் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவ்வப்போது தமிழகத்தில் முக்கிய நபர்களிடம் திடீர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்று சென்னையில் நுங்கம்பாக்கம், KK நகர், வேப்பேரி உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதலே சோதனையில் ஈடுபட்டனர். 10க்கும் மேற்பட்ட வாகனங்களில் வந்த அமலாக்கத்துறையினர் பல்வேறு இடங்களில் சோதனையிட்டனர். நுங்கம்பாக்கம் கோத்தாரி சாலையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு, KK நகர் வஸ்த்ரா டெக்ஸ்டைல் உரிமையாளர் வீடு போன்ற இடங்களில் இந்த சோதனை நடைபெற்றது. தமிழக ரேஷன் கடைகளில் 1.14 கோடி முன்னுரிமை அந்தியோதயா கார்டுதாரர்களுக்கு இலவசமாக வழங்க மாதம் 2 லட்சம் டன் அரிசியை மத்திய அரசு இலவசமாக வழங்குகிறது. பல மாநிலங்களில் மத்திய அரசு இலவசமாக வழங்கும் அரிசியை மாநில அரசுகள் தங்கள் நிதியில் இருந்து வழங்குவது போல கார்டுதாரர்களிடம் விளம்பரம் செய்கின்றன. எனவே இலவச அரிசி விவரத்தை கார்டுதாரர்கள் தெரிந்து கொள்ள ரேஷன் கடைகளில் பிரதமர் மோடியின் புகைப்படம் இடம்பெற்ற செல்ஃபி பாயிண்ட் அமைக்க மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இதற்காக தமிழகத்தில் 1500 ரேஷன் கடைகளில் செல்ஃபி பாயிண்ட் அமைக்க மத்திய அரசு சார்பில் இடம் கேட்கப்பட்டது. அங்கு இந்திய உணவுக் கழகம் செல்ஃபி பாயிண்ட் அமைக்கும். நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு இம்மாத இறுதி அல்லது மார்ச் துவக்கத்தில் வெளியாகிறது. அதற்குள் செல்ஃபி பாயிண்ட் அமைக்கும் பணிகளை முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை ஒரு இடம் கூட வழங்காமல் தமிழக அரசு தாமதம் செய்து வருகிறது. தமிழக பள்ளிக்கல்வி பாடத்திட்டத்தில் 10ஆம் வகுப்பு +1 மற்றும் +2 பொதுத் தேர்வுகள் மார்ச்சில் நடைபெறவுள்ளன. இதில் +2 பொதுத் தேர்வு மார்ச் 1ஆம் தேதி துவங்க உள்ளது. +2 பொதுத் தேர்வில் 30 பக்கங்களில் முதன்மை விடைத்தாள் வழங்க முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. கூட்டணிக்காக கதவு திறந்திருக்கிறது என்று அமித்ஷா கூறியுள்ளார். அவர்கள் திறந்து வைத்திருக்கலாம். எந்த காலத்திலும் பாஜகவுடன் இனி கூட்டணி கிடையாது. அந்த நிலையில் இருந்து எப்போதும் மாற மாட்டோம். எங்களை பொறுத்தவரை பாஜகவுக்கு இறுக்கமாக கதவை மூடிவிட்டோம். இந்த விஷயத்தில் முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டோம் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். நான் 65 ஆண்டு கால அரசியல் அனுபவம் உள்ளவன். நேற்று வந்த தமிழக பாஜக தலைவர் Annamalai க்கெல்லாம் பதில் கூற வேண்டுமா? அந்த அளவுக்கு நான் தாழ்ந்து போனேனா? முந்தா நாள் அரசியலுக்கு வந்த annamalai பற்றி எந்த கேள்விகளையும் என்னிடம் கேட்காதீர்கள். என் தகுதிக்கு இணையானவர்கள் குறித்து மட்டும் என்னிடம் கேள்வி கேளுங்கள் என்று திமுக MP TR Balu செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியுள்ளார்.
மழை அல்லது மழை இல்லாமல் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு விவசாயிக்கும் இழப்பீடு கிடைத்தால்தான் அவர்களால் தொடர்ந்து விவசாயம் செய்ய முடியும். எனவே தமிழக அரசு காலம் தாழ்த்தாமல் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் விளைநிலத்திற்கு உரிய இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும். தேர்தல் நேரத்தில் திமுக அளித்த வாக்குறுதிகளில் ஒன்றான தனி ஒரு விவசாயி பாதிப்படைந்தாலும் இழப்பீடு வழங்கப்படும் என்பதையும் அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று tamil மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். மாநில தகவல் ஆணையர் பதவியிடங்களுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி KPK Vasuki அறிவித்துள்ளார். மாநிலங்களின் நிதி உரிமையை பறிப்பது ஆக்சிஜனை நிறுத்துவதற்கு சமம் என்று மத்திய பாஜக அரசை முதலமைச்சர் மு.க. stalin எச்சரித்துள்ளார். சென்னை IITயில் விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீட்டில் 30 மாணவர்கள் சேர்க்கப்படுவர் என்று அதன் இயக்குநர் காமக்கோடி தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் விரைவில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனை அடுத்து பல்வேறு துறைகளில் ஒரே இடத்தில் நீண்ட காலம் பணிபுரிந்து வரும் ஊழியர்கள் முதல் அதிகாரிகள் வரையில் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் தமிழகம் முழுவதும் சப் கலெக்டர்கள் 34 பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். 29 தாசில்தார்கள் சப் கலெக்டர்களாக பதவி உயர்வு பெற்றுள்ளனர். தை அமாவாசையை முன்னிட்டு திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடற்கரையில் ஏராளமானோர் இன்று தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். tamil மாதங்களில் ஆடி மற்றும் தை மாதம் வரும் அமாவாசையானது முக்கிய விரத நாட்களாகும். இந்த நாட்களில் இந்துக்கள் நதிக்கரை மற்றும் கடற்கரையில் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவது வழக்கமாகும். கோவையில் இருந்து அயோத்தி ராமர் கோவில் செல்லும் பக்தர்களுக்கான முதல் சிறப்பு ரயில் சேவையை பாஜக தேசிய மகளிரணி தலைவரும் கோவை தெற்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினருமான வானதி சீனிவாசன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அயோத்தி ராமர் கோவில் சுவாமி தரிசனம் செய்ய நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் சென்று வருகின்றனர். இந்நிலையில் பக்தர்களுக்கான ரயில் போக்குவரத்தை எளிமையாக்கும் வகையில் தமிழகத்திலிருந்து 34 சிறப்பு ரயில்களை மத்திய அரசு இயக்குகிறது. பக்தர்களுக்கான பயண கட்டணம், உணவு, தங்குமிடம் மற்றும் தரிசன கட்டணங்கள் உள்ளிட்டவற்றை மத்திய அரசே ஏற்றுக்கொள்கிறது. இந்த ரயில்கள் கோவை, மதுரை, கன்னியாகுமரி ஆகிய நகரங்களில் இருந்து அயோத்திக்கு செல்லவிருக்கின்றன. வங்கிகளுக்கான குறுகிய கால கடன்கள் மீதான வட்டி விகிதத்தில் எந்தவித மாற்றத்தையும் இந்திய ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளவில்லை. தொடர்ந்து ஆறாவது முறையாக வட்டி விகிதம் மாற்றமில்லாமல் 6.50% தொடர்கிறது.